Oil free air fryer. சரி, நம்ம பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு.
அது போடல.
அது மட்டும் எனக்கு போட்டு காட்டுங்க.
அல்லையா மேடம்?
ஆட்டோமேட்டிக்
450 ஐட்டம் பண்ணிக்கலாம். நான்வெஜ் எல்லாம் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வீடியோ கொடுத்துருவோம். சார்
என்ன குவான்டிட்டி என்ன குவான்டிட்டி போடலாம்?
கால் கிலோ கால் கிலோ போட்டுக்கலாம் மேடம். நீங்க ஈவனா ஃப்ரை பண்ணும். நீங்க வடச்சட்டியில போட்டீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லா பிளாக் ஆயிரும் மேடம்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஸ்மெல் வந்து வெளியே எடுத்துலாம் மேடம். வெடிக்குது பார்த்தீங்களா? பட்டு பட்டு வெடிக்குதா? ஸ்மெல் வந்து எடுத்துலாம் வெளியே. ஸ்மெல் வருதா சார்? நல்லா ஸ்மெல் வந்து எடுத்துலாம் வெளியே.
புரியுது.
5 வருஷம் கேரண்டி இருக்கு மேடம்.
இதை ஃப்ரை பண்ணி தான் இப்படி சூடாக இருக்குதா?
ஆமா, சாப்பிட்டு
நல்லா சூடாகவே இருக்குது.
ரெண்டு கலர் இருக்கு சார், ஒயிட்டு ப்ளூ. சூப்பரா இருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சப்பாத்தி இருக்கு மேடம். சப்பாத்தி சப்பாத்தி அப்பளம் ஈஸியா பண்ணிக்கலாம்.
எப்படி பண்ணுவீங்க?
ஸ்மெல் வருது இல்ல? நல்லா ஸ்மெல் வருதா? நல்லா ஸ்மெல் வருதா? ரெடி எடுத்துங்க, அவ்வளவுதான். கொதிக்கும் அப்படியே
ஓ,
மணல் வருது மாதிரி இருக்கும்.
கை வைக்க முடியல, கொதிக்குது. It's வெரி நல்லா ஹாட்டாகவே இருக்குது.
கடை மணல் வர்ற மாதிரி இருக்கும்
It's very hot.
Sir. Chapati பாருங்க, பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சப்பாத்தி மாவா?
மாவு இல்லை மேடம் சார், இதுதான் சப்பாத்தி. அப்பளம் சப்பாத்தி எல்லாம் மாவு தான், சரிங்களா?
சரி, ஓகே.
ராம் பண்ணி சார்.
இது ட்ரை சப்பாத்தியாங்க? இது பெப்படா?
சரி, மடக்கி உள்ள போட்டுங்க. ஆமா ஆமா, போட்டுருங்க. இன்னும் 5 செகண்ட், அப்படி ஒரு 5 செகண்ட், அவ்வளவுதான். இல்லைங்க சார், இப்படி ஒரு 5 செகண்ட், அப்படி ஒரு 5 செகண்ட். இல்லைங்க, எப்பயுமே நீங்க பிரவுன் கலர்ல சாப்பிடணும். பிரவுன் கலர் இருந்தா ஃபுல்லா இதாயிடுச்சு அர்த்தம். வெள்ளை கலர்ல வந்து பாதி வேகும், பாதி வேகாது.
சார் 5 வருஷம்
பிரவுன் கலர்ல இருந்தா ஃபுல்லா வெந்துடும் உங்களுக்கு.
5 இயர்ஸ் 1 இயர்ல ரீப்ளேஸ் பண்றீங்க, 4 வருஷம் ஃப்ரீ சார்.
சாப்பிட்றது நல்லா இருக்கும். இல்லையா? அவ்வளவுதான். நம்ம வீடியோ எல்லாமே அனுப்பிச்சிடுவாங்க. இல்லையா? அவ்வளவுதான்.
டோட்டலா 5 இயர்ஸ். நீ கால்
இது கரண்ட் எப்படி சார்? ரொம்ப கரண்ட் இழுக்குதா?
ஆனா 2 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் வெறும் 450 ரூபா, அவ்வளவுதான்.
பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகா வந்துடும் மேடம்.
450 வாட்ஸ்.
இந்த மாதிரி ரெடி ஆகிட்டுனால அழகா அழகா
இங்க பாருங்க மேடம்.
இது ஓகே, நான் பார்த்துட்டேன். 1 இயர் இருக்கும்போது பார்த்தேன்.
மேடம்,
வெஜ் பிரியாணி டொமேட்டோ சூப்
sir.
Bread crumbs, bread crumbs, bread toast, bread sandwich, everything complete बिना ऑयल.
ये डालेंगे।
हाँ, चना, चना भी वो डायरेक्ट डाल देना, रोस्टर आएगा। थोड़ा नमक का पानी है ना, थोड़ा नमक का पानी में डिप करने के बाद मसाला मिक्स करके डालो तो मसाला चना आएगा। चना रोस्टर, चना रोस्टर, मूंगफली रोस्टर, एवरीथिंग कंप्लीट है बिना ऑयल। रेडी होने के बाद ऑटोमेटिक बाहर आ जाएगा, कंप्लीट है। मूंगफली रोस्टर, चना रोस्टर, एवरीथिंग कंप्लीट है बिना ऑयल, ऑटोमेटिक बाहर आएगा। वेज है ना, सेम रेट। आलू फ्राई, भिंडी, बैंगन, करेला, வெண்டைக்காய்.
என்ன ப்ரைஸ் அது?
சார், இது 2500 சார். ஷாப்ல எடுத்தீங்கன்னா 4000 வரும்.
2500 ஷாப்பில் எடுத்தா.
வேற வாங்கி சார்
இல்லை, இன்னைக்கு என்ன ஆஃபரில் கொடுப்பீங்க? 2500 இன்னைக்கு ஆஃபரில் எவ்வளோ?
2500 தான்.
2500 தான்.
29 கொடுத்துருந்தது, கடைசி டைம்ல கம்மி பண்ணி கொடுக்குறோம். 400 லெஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? எல்லாம் நான்வெஜ்.
இல்லை, இது வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறதா, வேறு ஒன்றும் கிடையாது. ஹாட் ஏர் நமக்கு சூடாக காற்று வரும்.
ஆமாம் சார், கை வச்சு பாருங்க. பார்த்து வருதா? ஆ, ஓகே.
இது பிராண்ட் நேமா?
ராயல்.
இல்லை இல்லை, அது ஹேர் ஃப்ரையர்
ராயல் சார், பேர் ராயல் தான் போட்டுருப்பாரு. ராயல் சரிங்களா? Smart box, Royal smart box. ஆ, அவ்வளோதான் சார். உள்ள போட்டீங்கன்னா வந்து வெளியே
ராயல். ஈக்காட் தாங்களா ஆஃபீஸ் இருக்கோம். ம்
தேவையில்லை. சொல்லுங்க, ரவுண்டா பண்ணிட்டு எடுத்துட்டு போங்க சார்.
ஆ சரி, ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன் நான்.
பீஸ் இல்லை, முடியும் போது நாலு தான் இருக்கு. ரவுண்டா
எதாவது 6 மணி இருப்பீங்களா?
முடிஞ்சிடும். இப்போ நாலு பேர் டெமோ எடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆயிலே இல்லை ஃப்ரை பண்ணேன் சார். நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஆயிலே தேவையில்லை, ஆயிலே தேவையில்லை.
ஹேர் ஃப்ரையர் தானே?
ஆ, சார், கை வச்சு பாருங்க, கை வச்சு பாருங்க. அதுவா வெளியே வந்துடும். நீங்க எதுவுமே பண்ண வேணாம். அதுவா போட்டு வெளியே தெரியும், ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும். வடகா, வத்தல், அரிசி, பருப்பு, மிளகா, மோர் மிளகா உள்ள போட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். 2500 சார். 4000 ஒரு டிஸ்கவுண்ட்ல கொடுக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு சார். போட்டோடனே ரெடி ஆயிரும். உள்ள போட்டு 5 வருஷம் கேரண்டி. நான் ரெடி ஆயிடுச்சு பாருங்க, அவ்வளோதான். ஏர் ஃப்ரையர் இதனால ஒரு 450 வெரைட்டி இருக்கு, எல்லாமே பண்ணலாம். சப்பாத்தி, அவங்களுக்கு அப்பளம் எல்லாமே பண்ணிக்கலாம். வெஞ்சிருக்காங்க, அவ்வளோ. பானிபூரி இருக்கு சார், பானிபூரி.
சுடும் பார்த்து.
பானிபூரி வீட்டில் 10 பத்தே எடுத்துக்கங்க. நான் சும்மா இருக்கேன், வீட்டில் 10 பத்தே எடுத்துக்கங்க, சரிங்களா? ஆன் பண்றீங்க, உள்ள போறீங்க, அவ்வளோதான். ஆன் பண்ணி உள்ள போடுறீங்க. பட்டர் வேணுமா? ஒரு ட்ராப் போட்டுங்க. பட்டர் இல்லை சார், பட்டர் வேணா ஒரு ட்ராப். எண்ணெயில போட்டு எடுக்கிறீங்களா, வடதட்டில போட்டு எடுக்கிறீங்களா, அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா அப்பளம் சப்பாத்தி எல்லாம் இருக்கு சார். காட்டுற பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பெருசா இருக்கு பார்த்தீங்களா, உடையாது. இது மேலே வச்சு வாம் பண்ணிருங்க. வாம் பண்ணியா உடையாது. உங்களுக்கு மடக்கிருங்க, மடக்கி உள்ள வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த கேப் இருக்குல்ல, 5 அப்பளம் போட்டுக்கலாம் ஒரே டைம்ல. சப்பாத்தினா 3 சப்பாத்தி தாபாவில் சாப்பிட்றீங்களா அந்த மாதிரி இருக்கும், ஆயிலே இல்லாம. அவ்வளோ. ப்ரௌன் கலர்ல சாப்பிடுங்க சார். ப்ரௌன் கலர்ல எடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ப்ரௌன் கலர்ல வந்து எப்படின்னா சாப்பிடுறது நல்லா இருக்கும். சூடா இருக்கும் சார், சூடா இருக்கணும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல எடுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சோளம் போட்டீங்கன்னா பாப்கார்ன் வந்துடும்.
ஸோ பேக்கேஜிங் மிஷினாக நமக்கு டெமோ காமிக்கிறாரு சார்.
டிஃப்ரெண்ட் சைஸில் பண்ணிக்கலாம் சார்.
எந்த சைஸ் வேணால் பண்ணிக்கலாமா?
மிஷினில் 2-3 ஆப்ஷன் இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா பெடல் பண்ணி பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. வித் சென்சாரில் லென்த்தை மெஷர் பண்ணி அதுவே ஆட்டோமேட்டிக்காக பேக் பண்ணுறதும் இருக்குது. ஸோ நம்ம சென்சார் மோடு போட்டுக்கலாம். மிஷினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சின்ன சைஸ் ப்ராடக்ட்னா இங்கே ஃபீட் பண்ணீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக லென்த்தை மெஷர் பண்ணி சீல் பண்ணிடும்.
ம் ம் இது வந்து ஃபுல்லாக சென்சர் மெத்தடுங்களா?
ஆமாம்,
பிஸ்கெட், அந்த பிஸ்கெட்டுங்க காமிங்க. பிஸ்கெட் வந்துருச்சா? இல்லை, இது லூஸாக இருக்குது. இப்போ இது என்ன கரெக்டாக எக்ஸாக்ட்
அதான் அதான் அது கரெக்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா அது வேறு லென்த்தில் இருந்திருக்கு. கரெக்டாக டைட் சைஸ்
செக்ட். ஆனால் கொஞ்சம் லென்த் ஆப்பி இது பண்ணலாம்.
இன்னுமே டைட் பண்ணோம்னா பண்ணிக்கலாம்.
அது இது இப்படி தான் இருக்குமா? அந்த பஃபூன் கொஞ்சம் உள்ள ஏர் இருக்குமா? அப்படி தான் ஏர் இருக்கும், ஏர் இருக்குதா?
ஆமாம், கொஞ்சம் ஏர் இருக்கும், ஏர் இருக்கும், பண்ணலாம்.
இன்னும் ஆனால் டைட் பண்ணால் பண்ணலாம். சரி, பெடல் மெத்தடில் ஒன்று காமிங்களா? பெடல் மெத்தட் அது கரெக்டாக இருக்குமா? நம்ம கரெக்டாக பெடல் மெத்தடா? ஓ, ஜஸ்ட் ஒரு வாட்டி ஒரு அழுத்தினா போதுமா? உள்ள அப்படி விட்டு ஒரு அழுத்தினா போதும். ஒரே ஒரு பெடல் தான்.
ஓகே, இது கொஞ்சம் கரெக்டாக வந்திருக்கு எக்ஸாக்டாக. முன்ன நீங்கள் ரெண்டு வாட்டி போட்டு எடுத்தீங்க, இதில் ரொம்ப கரெக்டாக வந்தது.
இல்லை, இதில் டிஸ்டன்ஸ் நம்ம கொடுக்கறது தான்.
ஓ, டிஸ்டன்ஸ் நம்மளே மெயின்.
நம்ம
ஆனால் அது ஒரு வாட்டி நம்ம டிஸ்டன்ஸ் இன்ச்சஸ் கணக்கா
கரெக்டாக பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைட்டாக இவ்வளோ டைட்டாக வேணும்னா, இல்லை இன்னும் கொஞ்சம் லென்த்து வேணும்னா இதில் நீங்கள் மாற்றிக்கலாம். இது எல்லாமே எம்எம் கணக்கு.
இப்போ ஆனால் பெடல்லாம் கரெக்டாக வந்துருமா? பெடலுக்கு வந்து அதுலேயும் டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுறது தானே.
அப்படி இல்லை சார், அதுலேயுமே கரெக்டாக வரும், கரெக்டாக வரும்.
ஓகே, என்ன ப்ரைஸ் வருது இது வந்து?
இது 8 lakhs வரும்.
8 lakhs வருதுங்களா? இது ஒரு நாளைக்கு எத்தனை மிஷின், எத்தனை இது பேக்கேஜ் பண்ணலாம் இது?
ஒரு ஷிஃப்ட்டு ஒரு பர் மினிட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக 15 பேக் பர் மினிட் பண்ணலாம்.
ஒரு
ஒரு ஆப்ரேட்டர் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கில் ரன் பண்ணாங்க அப்படின்னா 15 பேக் பர் மினிட் எடுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 15 பேக் எடுக்கலாம்.
ஒரு நிமிஷத்துக்கு 15 பேக். அது இந்த மாதிரி சைஸ்.
இந்த மாதிரி சைஸ்
இப்போ நீங்கள் கப் எடுத்தீங்களா? அது
இப்போ கப் எடுத்தோம்னா அது 10 பேக் பர் மினிட். ஏன்னா லென்த் ஜாஸ்தியாக இருக்குல்ல, அதனால 10 பேக் பர் மினிட்.
இப்போ இது வந்து 8 lakhsங்களா? இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி இது கவர் ஆகுது?
இதுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்கணும்.
1 year warranty. Company எங்கே இருக்குது?
கம்பெனி கோயம்புத்தூர்ல,
கோயம்புத்தூர் இல்லைங்களா? கோயம்புத்தூர்ல எங்க?
கொண்டையம்பாளையம்
கொண்டையம்பாளையம். இப்போ இது இப்போ நம்ம இது வந்து ஒன்லி இதுதான் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான் இல்லையா?
இண்டஸ்ட்ரி.
ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல். இதை விட சின்ன சைஸ் ஏதாவது மிஷின் இருக்கா வீட்டில்?
இல்லை இல்லை சார், இதான் இருக்கிறதுலே மினிமம் சார்.
இருக்கிறதுல ஏதாவது மினிமம் ஏதாவது ரெடியூஸ் ஆஃபர் எதாவது மாதிரி உண்டா? 8 lakhsலேருந்து அவ்வளோதானே
இல்லை, கன்ஃபர்மேஷன் அப்போ ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணால் வாய்ப்பு இருக்குது, ஏதாவது டிஸ்கவுண்ட் வாய்ப்பு இருக்குது.
நம்ம வாங்குறேன்னா எதாவது ரெடியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. வாரண்டி எத்தனை வருஷம்?
1 இயர்
1 இயர். ஏதாவது அங்கேயே வந்து ஆன் ஸ்பாட்ல வந்து பண்ணிவிடுவேன், கம்பெனி பண்ணி ஆ ரீப்ளேஸ்மெண்ட் 1 இயருக்கு.
ஆன் ஸ்பாட்டில் வந்து பண்ணிட்டு 1 இயர் ஃப்ரீ சர்வீஸுங்க சார். ஏதாவது பார்ட்ஸ் போனாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவோம். 1 இயர்.
இந்த டிஸ்டன்ஸ்லாம் நம்ம அதுலேயே இது பண்ணிக்க வேண்டியதான்.
ஆமாங்க சார். நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் பேக் பண்ணுறீங்கன்னா ஒன்ஸ் இங்கே ஒரு டிஃபால்ட்டாக ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், அதை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும்.
ஒன்ஸ் இப்போ ஒரே பேக் தான் பண்ண போனால் அது ஒரு மெஷர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும்.
ஒரு மெஷர்மெண்ட் இல்லை, நீங்கள் டிஃப்ரெண்ட் சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம் சார்.
அதை பண்ணிட்டு
ஆட்டோமேட்டிக் மோடில் வந்துட்டு இந்த சீலிங் கட் ஆகுற டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது 170 mm 160 mm இருக்கும்.
ஆ
அதை மட்டும் கரெக்டாக கொடுத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ லென்த்து டிஃப்ரெண்ட் சைஸில் போட்டாலும் அது பேக் பண்ணிடும்.
இதுக்கு பேர்
Alkaline hydrogen water sir.
Alkaline hydrogen water, அதை H2Oன்னு சொல்லுவாங்க இல்லையா?
Yeah sir.
Okay, சொல்லுங்க.
நார்மலாக ஆர்ஓ இருக்கு இல்லையா, அதோட அட்வான்ஸ் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் டெக்னாலஜி இது.
ஆமாம், ஆர்ஓவுக்கு அடுத்த ஜென்ரேஷன் சொல்லலாமா?
ரீப்ளேஸ்மெண்ட் இது.
ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லிடலாம் சார்.
ஏன்னா ஆர்ஓ வந்துட்டு வாட்டர் இருக்க 98% மினரல் ரிமூவ் பண்ணிடுது.
ஆமாம்,
ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்துட்டு அசிடிக்காக சேஞ்ச் பண்ணிடுது சார்.
வாட்டர் அசிடிக்காக சேஞ்ச் பண்ணுறது எப்படி?
அது வந்துட்டு most of the 98% mineral remove பண்ணும்போது
மினரல் ரிமூவ் பண்ணது நமக்கு அந்த
என்னென்னா அந்த ப்ராசஸ் வந்துட்டு ஆர்ஓட ப்ராசஸ் மெம்பரைனில் வாட்டர் பாஸ் ஆகி வரும்போது அதில் இருக்க அசிடிக் அண்ட் ஆல்கலைன் மினரல்ஸ் நேச்சுரலாகவே வாட்டரில் இருக்கும். அந்த யூஸ் பண்ணுற மெம்பரைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மெம்பரைனில் என்ன ஆகும்னா அசிடிக் மினரல்ஸ் எப்பயுமே பெரிய சைஸில் இருக்கும், ஆல்கலைன் மினரல்ஸ் எப்பயுமே பெருசாக இருக்கும், அசிடிக் மினரல்ஸ் சின்னதாக இருக்கும் சார். இந்த மெம்பரைனில் பாஸ் ஆகி வரும்போது அசிடிக் மினரல்ஸ் ஈஸியாக வெளியே வந்துடும், ஆல்கலைன் மினரல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா வாட்டரே வந்துட்டு அசிடிக்காக சேஞ்ச் ஆகிடும். ஆர்ஓ
வாட்டரை இல்லை வாட்டர் அசிடிக்காக சேஞ்ச் ஆகுதா இல்லையான்ட்டு அதுக்கு தான் நமக்கு பிஹெச்னு ஒன்று இருக்குது. பிஹெச் நியூட்ரல் இருக்கும்.
பிஹெச்
நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் செக் பண்ணிக்க நியூட்ரல் இருக்குது.
கண்டிப்பாக சார்.
நான் என் வீட்டில் ஆர்ஓ தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆர்ஓட பிஹெச் நியூட்ரல் இருக்கு.
ஆர்ஓ பிஹெச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா
நியூட்ரல் இருக்காதுங்களா? எவ்வளோ இருக்குன்றீங்க இப்போ?
லெஸ் தென் தான் இருக்கும்.
லெஸ் தென்னா எவ்வளோ போகுன்றீங்க? லெஸ் தென் ஆனால் இந்த சைடு வந்து அசிடிக், இந்த சைடில் போனால் அல்கலிக்.
5 to 6, 5 to 6,
அப்போ நீங்கள்
உங்களுக்கு வந்து
5 to 6 தான் இருக்கும்.
5 to 6 தான் இருக்குன்றீங்க.
எப்பயுமே பிஹெச் சொல்லி சார்ட் இருக்கு.
உங்கள் பிஹெச் ஷீட் இது.
ஸோ எப்பயுமே வந்துட்டு
நியூட்ரல் 7 இருந்தால் நியூட்ரல் அது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்கிற ஆர்ஓ எதில் இருக்குன்றீங்க? 6ல் இருக்குன்றீங்களா?
லெஸ் தென் 7ல் தான் இருக்கும் உங்களுக்கு ஆர்ஓ.
அதான் இப்படி இந்த வந்துட்டா லெஸ் தென் 7 அசிடிக் ஆகிடும்.
அசிடிக் தான், ஆல்கலைன்.
அப்படி போயிட்டா அது வந்து அல்கலைன் ஆகிடும். சரி, அது அசிடிக்காக தான் இருக்குன்றீங்களா ஆர்ஓவா?
ஆமாம் ஆமாங்க சார்.
சரி.
ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா can water தான் இது.
ம்
இது பார்த்தீங்கன்னா பிஹெச் சொல்யூஷன்ஸ் இருக்குது.
சரி, ஓகே.
இது வந்துட்டு உங்களுக்கு காட்டும் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் போட்டோன்னு. ஸோ இந்த கலரும் இப்போ அந்த சார்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா it will be around 4 to 5 அந்த இதில் இருக்குது அசிடிக்கில்.
ம் இது லைட் க்ரீனா என்ன க்ரீனு?
லைட் க்ரீன் சார், அதான் 4 to 5ல இருக்கும் உங்களுக்கு.
லைட் க்ரீனா?
It will be acidic base.
சரி.
இதுன்னு இல்லை சார், எனி வாட்டர் நீங்கள் போர் வாட்டர், சாரி அந்த ஆர்ஓ வாட்டரு, கேன் வாட்டர்லாம் யூஸ் பண்ணிங்கனாலுமே it will be acidic base only.
ம் Acidic in
ஏன்னா வந்துட்டு வாட்டர் வந்துட்டு ஆல்கலைனாக இருக்கும் சார், கிரவுண்ட் வாட்டர் ஃபுல்லாகவே.
ம்
எப்போ ஃபில்ட்ரேஷனில் போய் வருதோ அப்போ வந்துட்டு என்னென்னு பண்ணணும்னா பாடிக்கு தேவையான மினரல் தேவையில்லாத மினரல் கூட ரிமூவ் பண்ணும்போது it will turn into acidic.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இது நமக்கு இது ஆர்ஓ எல்லாமே சரி, அசிடி வாட்டர் வந்து அசிடிக்காக இருக்குன்னு.
So இது அசிடிக்கில் இருக்குது.
இப்போ இது எப்படி இருக்குது? இந்த
ஸோ இதோட மெயின் ப்ராசஸ் என்ன பார்த்தீங்கன்னா வாட்டர் அயனைசர்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன பண்ணால் வாட்டர் இருக்க மினரல் ரீட்டைன் பண்ணி வாட்டரோட பிஹெச்சை 5 டைப்ஸில் நம்ம கொடுக்குறோம் சார். சானிடைசிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, purified, drinking, cooking and hydrogen வாட்டர்னு இருக்குது. சானிடைசிங்லாம் போகிறீங்க அப்படின்னா அதோட பிஹெச்சே வந்துட்டு 3 to 4ல் வெரி அசிடிக்காக இருக்கும் சார். ஸோ எதுனா வெஜிடபிள் சானிடைசிங்காக நீங்கள் வந்துட்டு குக்கிங் போகிறதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் எடுத்து ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அதில் இருக்க கெமிக்கல் கண்டென்ட் கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்துட்டு. ஏன்னா இப்போ நான் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்காக அவ்வளோ பெஸ்டிசைட் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க சார் மார்க்கெட்லலாம். ஸோ அது என்ன பண்ணால் செப்பரேட்டாக பிரித்து எடுத்துரும். ஏன்னா இதில் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி எலக்ட்ரோலைசர்ஸ்ன்னு சொல்லிட்டு 11 டைட்டானியம் பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறேன், completely medical grade plates. So இதில் வாட்டர் பாஸ் ஆகி வரும்போது என்ன வாட்டர் இல்லாமல் மைக்ரோ கிளஸ்டரிங்கில் இருக்கும். ஸோ ஈஸியாக மினரல் செப்பரேஷன், அந்த கெமிக்கல் செப்பரேஷன் பண்ணி கொடுத்துரும். இது லைவாகவே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் வெஜிடபிள் வாஷ் பண்ணும்போதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பியூரிஃபைடு வாட்டர் சார். இதோட பிஹெச் 7 pHலேயே இருக்கும். ஸோ நார்மலாக வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் டேப்லெட்ஸ் எடுக்கிற டைமில் இந்த வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது 7 நியூட்ரல் இருக்கும், அந்த பியூரிஃபைடு வாட்டர் நியூட்ரல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம் ம்
இது ட்ரிங்கிங் வாட்டர். ட்ரிங்கிங் வாட்டரோட pH 8.5 pHல கொடுக்குறோம். இது மைல்டு ஆல்கலைனாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரெகுலராக நீங்கள் ட்ரிங்கிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து குக்கிங் வாட்டர் சார்.
ம்
Cooking water வந்து 9.5 pHல கொடுக்குறோம். எதுக்காக குக்கிங்னு ஒரு வாட்டர்னா பேசிக்காக நம்ம இந்தியன் ஃபுட்லாம் அசிடிக்கில் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏன்னா உப்பு, ஸ்பைஸ் ஐட்டம்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், கரம் மசாலா ஐட்டம்ஸ்லாம்.
ம்
ஸோ நார்மலாக வந்துட்டு இப்போ அசிடிக்கில் போகும்போது திருப்பி நம்ம acidic water RO use add பண்ணும்போது இன்னும் அசிடிக்காக சேஞ்ச் ஆகிடுச்சு ஃபுட் பேஸ். ஸோ இந்த குக்கிங் வாட்டரோட pH வந்து 9.5 pHல இருக்கனால நீங்கள் மில்க்கு, டீ, காஃபீஸு, சாம்பார், ரசம், சாப்பாடு வடிக்கிறது இந்த வாட்டர் எடுக்கும்போது என்னன்னா ஃபுட்டோட பேஸை நியூட்ரல் பண்ணும், இல்லைன்னா ஆல்கலைனில் பண்ணும். ஸோ that நமக்கு டைஜஷன் வந்து ப்ராப்பராக டைமிங்க்கு நடக்கும். நெக்ஸ்ட் ஹைட்ரஜன் வாட்டர் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் சார். ஹைட்ரஜன் வாட்டர் அப்படிங்கிறது H2 water, H2 இருக்குது இல்லையா, அதில் இருக்க ஒரு ஹைட்ரஜன் மட்டும் செப்பரேட்டாக த்ரூ எலக்ட்ரோலைசஸில் பிரிக்கிறோம். H ப்ளஸும் OH மைனஸ் செப்பரேட்டாக பிரிக்கும் போது அசிடிக் தனியாக ஆல்கலைன் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதில் ஹைட்ரஜன் மாலிகுலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வாட்டராக வரும் சார்.
நம்ம வாட்டர் கிடையாது, H2 தான் கிடைக்கும், ஓ இருக்காது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ இது எதுக்காகனா ஹைட்ரஜன் தான் இருக்கிறது ரிச்சஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். ஸோ நம்ம பாடியில் இருக்க டாக்ஸிக்கெல்லாம் டீடாக்சிஃபிகேஷனுக்கு ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாடியில் இருக்க, ஏன்னா ஹைட்ரஜன் தான் இருக்கிறது ரிச்சஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் கூட. ஸோ ரிச்சஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கும் போது நம்ம பாடிக்கான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை கம்ப்ளீட்டாகவே சப்ளை பண்ணும். ஏன்னா இப்போ ஆர்ஓ யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா WHO வந்துட்டு பேன் பண்ண சொல்லி பிஃபோர் பேண்டமிக் அப்புறம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா WHO world health organisation.
WHO WHO.
ஏன்னா எந்தெந்த கண்ட்ரீஸில் ஆர்ஓ யூஸ் பண்ணுமோ எல்லாரும் ஆக்சிடேஷன் இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க சார். அதாவது ஏஜிங் ஆஃப் ஆர்கன் குயிக்காக நடக்குதுங்கிறாங்க. நமக்கு ஒரு 30 இயர்ஸ் ஆகுது அப்படின்னா நம்ம ஆர்கன்ஸோட க்ரோத்லாம் 50-60 கிட்ட அட்டைன் ஆயிடுது. ஸோ அதனால தான் ப்ரீமெச்சூர் டிசீஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் ஒரு ஏஜ் ஃபேக்டர் இருந்துச்சு, ஹார்ட் அட்டாக், டயபிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போலாம் 25-30 இருக்கவங்க கேஷுவலாக வரதுக்கு மெயின் ரீசன் வாட்டரில் இருக்க தேவையான மினரல்ஸ் நம்ம பாடி கிடைக்காம போனது தான்.
இப்போ அதில் ஆர்ஓலேயே ஆல்கலைன்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபில்டர்ல ஆல்கலைன் ஃபில்டர்லாம் வந்துருச்சு. அது ஆக்சிடேஷன் அந்த அந்த நீங்கள் சொல்கிற அந்த ஆக்சிடேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுமே.
அது டிஃப்ரென்ஸ் இருக்குது. இல்லை சார், நான் அதில் வந்துற வாட்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஆர்ஓவில் யூஸ் பண்ணுறது டிஸ்பென்ஸுக்கு முன்னாடி இப்போ ஆல்கலைன் ஃபில்டர், அந்த இது மினரல் ஃபில்டர் போடுவாங்க சார்.
மினரல் ஃபில்டர் போடுறாங்க.
ஏன்னா அதை வந்துட்டு பிஃபோர் ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸில் போட மாட்டாங்க.
ஆ.
கடைசியாக போகிறதுக்கு ரீசன் என்னன்னா ஆஃப்டர் ஃபில்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிட்டு வாட்டர் வரும்போது ஆர்டிஃபிஷியலாக மினரல் இன்டியூஸ் பண்ணி டிஸ்பென்ஸ் ஆகும். இது வாட்டரில் இருக்க மினரல் தான் ரீட்டைன் பண்ணி நம்ம வாட்டர் அயனைஸ் பண்ணி தரோம் சார்.
ம்.
வாட்டரில் இருக்க மாலிகுலர்ஸ் அசிடிக்கும் ஆல்கலைன் தனியாக உடச்சி ஆல்கலைன் மட்டும் நம்ம தரோம். ஸோ இதான் டிஃப்ரென்ஸ்.
சரி, எனக்கு இது அந்த ஹெச் நியூட்ரல் ஒன்று சொன்னீங்கல்ல, நியூட்ரல் தண்ணி பிடிச்சி அந்த வாட்டரை பிடிச்சி செக் பண்ணி காமிங்க, நியூட்ரல் பிஹெச் வருதான்னு பார்ப்போம். பியூரிஃபைடு வாட்டர் நம்ம இதோட பிஹெச் பார்ப்போம், நியூட்ரல் இருக்குதான்ட்டு.
இது பார்த்தா நார்மல் ஆர்ஓவோட இது கொஞ்சம் இது
ஓகே, நியூட்ரல்.
இல்லை, அந்த 7ன்றது டார்க் க்ரீன் மாதிரி தெரியுது இது. ஆனால்
லைட் வேரியேஷன்ஸ் இருக்கும் சார். இப்போ நம்ம இன்புட் ஆஃப் வாட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். இது ட்ரையல் யூனிட்ங்கிறனால நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஒன்ஸ் நியூ யூனிட் போடும்போது ப்ராப்பரான பிஹெச்லேயே உங்களுக்கு அவுட்புட் வர ஆரம்பிச்சிடும்.
அவுட்புட் செக் பண்ணியே கொடுத்துருங்க பிஹெச் கரெக்டாக.
யா, வரும். It's not like ஒரு நார்மல் பியூரிஃபையர் மாதிரி 5000 10,000 ப்ராடக்ட் கிடையாது சார். ப்ராடக்டோட காஸ்ட்டே வந்துட்டு 3 lakhs வருது.
இதோட ப்ராடக்டோட காஸ்ட் வந்து 3 lakhs.
3 lakhs.
3 lakhs. எத்தனை லிட்டர் இது கெப்பாசிட்டி?
ஒன் டேக்கு நீங்கள் 100 லிட்டர்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம் சார். ஒன் ஹவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 லிட்டர்ஸ் எடுத்துக்கலாம் நீங்கள்.
100 லிட்டர்ஸ். இன்னைக்கு ஏதாவது ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறீங்களா? இதான்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போ பேஸ் பண்ணி 10% டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது சார்.
10% discount, 3 lakhs 10% discount கிடைக்கும் போது
ஆமாம், அப்புறம் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 2,70,000 வரும் உங்களுக்கு.
3 lakhs. இது மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கே இருக்குது?
இது completely made in India sir. இது மும்பை ஹெட் ஆஃபீஸு, டி நகரில் ஆஃபீஸ் இருக்குது சார்.
ம் சரி, இப்போ பேன் இந்தியா வந்து
நம்ம பேன் இந்தியா ப்ரெசன்ஸ் இருக்குது. ஆ, ப்ரெசன்ஸ் இருக்குது. ஆக்சுவலி அயன் எக்ஸ்சேஞ்ச் 0Bங்கிறது 57 years old company நம்மளுக்கு.
எனக்கு என்ன company?
BSE NSE listed company sir. BSE NSE listed company.
BSc. சரி, இப்போ எனக்கு வந்து இப்போ இதுக்கான இப்போ எதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அதுக்கான டெக்னீஷியன் வருவாங்களா வீட்டுக்கு?
24/7 வந்து சர்வீஸ், டோர் ஸ்டெப் சர்வீஸ் வரும்.
டோர் ஸ்டெப் டெலிவரிஸே வந்துடுவாங்க டெக்னீஷியன்.
ஏ
ஓகே, இப்போ நம்ம நியூட்ரல் வாட்டர் டேஸ்ட் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மைல்டு 8.5 pH.
ஓ, மைல்டா? சரி, 8.5.
Mild alcohol.
அப்போ இது ஆல்கலைன் தான், செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது டெமோ யூனிட்ன்றதுனால அந்த கலர் உங்களுக்கு எக்ஸாக்டாக வரலையா, அதனாலயா?
ஆமாம், பட்
நம்ம குடிச்சி பதிலாக கண்டிப்பாக அந்த ஆல்கலைன் அயன்ஸ் இருக்குது, நல்லாவே தெரியுது ஆல்கலைன்.
இதில் ஹைட்ரஜன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்
ம்
இருக்கும்.
இது வெரி ஹைட்ரஜன், அதான் அந்த H2 வாட்டரா?
ஆ, H2
அது இது வந்து H2 மட்டும் தானே? ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லை, H2 மட்டும் தானே, வேறு எதுவும் இருக்காதா?
hydrogen molecular sir. ஆமாம் ஆமாம்.
சரி, H2 water மட்டும் தானே இது? TDS என்னது இது? pH இதா?
இல்லை இல்லை, மாலிகுலர் ஹைட்ரஜன்.
ஓ, ஹைட்ரஜன் மாலிகுல் அந்த உள்ள ரேட் டிஸ்பென்ஸ் ஆகுது ஃபுல்லாக ஹைட்ரஜன் மாலிகுல்ஸா? ஃபுல்லாக ஹைட்ரஜன் மாலிகுல் தான் டிஸ்பென்ஸ் ஆகுது.
ஹைட்ரஜன் மாலிகுலர். ஒரு டம்ளரில் பார்த்தீங்கன்னா ட்ரில்லியன்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன் மாலிகுலர்ஸை கேரி பண்ணுது.
இந்த அடியில் என்ன இருக்குது? சென்சார் நேம் என்ன அந்த அடியில் வச்சு?
லைட் LED light தான் சார்.
என்ன சொல்கிறீங்க?
LED light தான் சார்.
லைட்டு தான். அந்த லைட்டில் தான் நமக்கு தெரியுது இது ஃபுல்லாக டிவிஸ் ஆகுது ஹைட்ரஜன்ஸா.
ஆமாம் ஆமாம். இது பார்த்தா கொஞ்சம் நல்லா விசிபிளாக தெரியும் உங்களுக்கு.
ம் அதனால் ஓகே பிரதர்.
ஸோ அதனால லைட் மட்டும்.
இது மசாஜ், இந்த மசாஜுக்கு பேர் என்ன ஃபர்ஸ்ட் அது சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா இது பேர் full body massage chair, 4D massage chair, 4D massage chair.
Full body massage. என்ன massage? 4D massage இல்லை ஃபுல் பாடி மசாஜ்? ஆ சரி,
Company name பார்த்தீங்கன்னா ஓட்டு ஃபிட்னஸ் எடுத்துக்கலாம்.
OT fitness health care. Okay. ம்
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி பிராண்டட் கம்பெனி நிறைய சேனல்ஸ் யூடியூப்ல எல்லாமே ஆட்ஸ் இருக்குது. ஆனால் full body massage chair videos எதுவும் போட்டது கிடையாது.
ஆ,
இந்த ஒரு சேர் இருந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு எல்லாமே கை கால் வலி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. டயபெட்டிக் சுகர்லேருந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பிளட் சர்க்குலேஷன் ஃபுல்லாக ப்ராப்பராக இதாக வச்சுக்கோங்க. ஒன்ஸ் மிஷின் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பாடி ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
இது ரிமோட்டுங்களா? அது கூட வர ரிமோட்
ஆக்சசரிஸ்.
ரிமோட்டுங்களா இது? சரியா, ஓகே.
3 டைப்ஸில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம் சார். ரிமோட் வைஸ் கண்ட்ரோல் பண்ணலாம், வாய்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் இருக்கு, வாய்ஸ் கண்ட்ரோல் மூலயமா கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேனுவலாக இங்கே ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம். இந்த ஸ்கேனிங் சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, பீப் சவுண்ட்.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி வெயிட்டு, பாடியோட சைஸ் எல்லாமே ஸ்கேனிங் பண்ணுவோம்.
ஸ்கேனிங்
ஸ்கேனிங் பண்ணி உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும்.
எத்தனை நிமிஷம் ஆகும் நம்ம படுத்த பிறகு ஸ்கேன் பண்ணுறதுக்கு?
ஒரு 5 மினிட்ஸ் அது ஆட்டோமேட்டிக் 2 செகண்ட் தான் சார்.
அதுவா ஸ்கேன். சரி, ஓகே. இப்போ அவருக்கு மசாஜ் நடந்துட்டு இருக்கா?
மசாஜ் ஆகிட்டு இருக்கு சார். ஃபங்க்ஷன் ஆகிறது எல்லாமே ரிமோட் வைஸ்ல நீங்கள் பார்க்கலாம்.
ஆமு ஃபீட்டு கட்டுது, அப்புறம் என்ன கட்டுது? ஆம், ஃபீட் அண்ட் லெக்கா?
லெக்கு சார் உங்களுக்கு காப்ஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு ஃபூட்டுக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
லெக். ம் ம்
அந்த பேக்ல பார்த்தீங்கன்னா நெக்கில் இருக்கு. நெக்கில் இருந்து உங்களுக்கு L4 L5 disk வரைக்கும் உங்களுக்கு இதாகும் சார்.
ம்
ரோல் ஆகிட்டே வரும் உங்களுக்கு.
ம்
நீடிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 டைப்ஸ் வரும்.
ம் ம்.
நீடிங்ஸ் ஆகிட்டு இருக்கு தெரியுங்களா? நீடிங்ஸ் பார்த்தீங்கன்னா 5 டைப்ஸ் வரும் உங்களுக்கு. நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் மேனுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைப்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கிலேருந்து ஷோல்டர்லேருந்து உங்களுக்கு L4 L5 disk வரைக்கும் ஃபுல்லாகவே இதாகும்.
எத்தனை நிமிஷம் இது நடக்கும் இந்த மசாஜ்? நம்ம தான் செட் பண்ணி
20 மினிட்ஸ் சார். நீங்கள் மோர் தென் ஸ்கேன் ஃபங்க்ஷன்ஸ் போனீங்கன்னா 20 மினிட்ஸ் அது ஆட்டோமேட்டிக் இதாகும் உங்களுக்கு.
இல்லை, இந்த மசாஜ் வந்து 20 மினிட்ஸ் நடக்குமா? அப்புறம் ஆஃப் ஆகிடும் அதுவா? இல்லை நம்ம டைம் நம்மளே செட் பண்ணிக்கலாமா?
அது ஆட்டோமேட்டிக்காக நாமளும் டைம் செட் பண்ணிக்கலாம் சார். 5 மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் டைம் செட்.
1 hour. ஓ, 5 மினிட்ஸ்ல ஹாஃப் அன் ஹவர் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுவா பண்ணால் 20 மினிட்ஸ்.
அதுவாக பண்ணால் 20 மினிட்ஸ் வரும் சார். இந்த இடத்துல டைமிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ்லேருந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த டைம் வேணுமோ, எவ்வளோ நேரம் வேணுமோ கன்வீனியன்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஏசி டிசி ரெண்டுலேயுமே ஒர்க் ஆகும். அது பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா 250 வாட்ஸ் தான் சார் வரும்.
250 வாட்ஸ் தான் பவர் எல்லாம்.
இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 110 kg தான் இருக்கும்.
ஆ,
110 கிலோ தான் இருக்கும். வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வரும். 2 இயர்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வரும்.
இது வந்து 110 கிலோ வருங்களா இது? சரி, okay. Hello, I you feel anything?
I'm feeling very good.
Very, you are feeling very good?
Very good.
Okay, yeah. Massages where in feet and leg, everything?
It's feet is full body. It's very good.
Full body you are feeling massages?
Yeah.
Yeah. சரி, இப்போ இதனோட ப்ரைஸ் என்ன வரும்னு சொல்லுங்க.
சார் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,85,000 sir.
2,85,000.
MRP price. Discount price பார்த்தீங்கன்னா அது 1,95,000 வரும்.
1,95,000.
95,000. ஃப்ரீ ஷிப்பிங் தான் சார் உங்களுக்கு.
இப்போ இது Free shipping ஆல் ஓவர் தமிழ்நாடா?
டோர் ஸ்டெப்லேயே நம்மளே இது பண்ணிடுவோம். All over Tamil Nadu.
Free shipping பண்ணுறீங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பேடு போட்டிங்கன்னா போதும். மீதி பேமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி எடுத்து பிறகு தான் மீதி.
அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும்?
அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000லேருந்து 20,000 வரைக்கும் பே பண்ணுவோம்.
பே பண்ணிடலாம். இப்போ டூ எவ்வளோ சொன்னீங்க? 1 லேக் எவ்வளோ வரும் இது?
1,95,000 தான் சார். ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் போகும்.
95,000 டிஸ்கவுண்ட் 1,95,000. இப்போ இங்கே இல்லை, இந்த இங்கே வந்து முடிஞ்சு எக்ஸ்போ முடிஞ்ச பிறகு அப்போ எங்கே உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் அதுக்கப்புறம்?
ஃபஸ்ட்டு காண்டாக்ட் நம்பர் என்னோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் சார். அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணி தருவாங்க.
சரி,
உங்கள் சேனலை பார்த்து வரவங்களுக்கு இன்னும் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் 10%.
இன்னும் நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு டிஸ்கவுண்ட் அடிஷ்னலாக பண்ணி தருவார் சார்.
வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரும் சார்.
3 இயர்ஸ் வாரண்டி. இப்போ ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா டோர் ஸ்டெப் உண்டா?
டோர் ஸ்டெப்பே சர்வீஸ் பண்ணி தருவோம்.
டோர் ஸ்டெப்பே சர்வீஸ்.
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வரும், 2 இயர்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
இன்னும் 20 மினிட்ஸ் ஆகலையா அது?
இல்லை சார், 20 மினிட்ஸ் இப்போ தான் ஆயிடுச்சு.
அப்படியா?
18 மினிட்ஸ்.
18 மினிட்ஸ் ஆகுதா? 18 மினிட்ஸ் ஆகுதா?
18.
13 ஆயிருக்குதா sir? Full body massager. You are come from where?
I'm from Mizoram.
Mizoram. You are from Mizoram. What's your name?
Rina.
What?
Rina.
Reena.
Yeah.
Okay. I think you are feeling good.
Yeah, feeling very good.
You are feeling very good.
Very good.
Okay.
இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோடு தான் சார் போட்டிருக்கு.
Ah.
ஆட்டோ ஃபங்க்ஷன்ஸில் தான் போட்டிருக்கு. இது என்ன ஸ்ட்ரெச் இருக்குது, ரிலாக்ஸ் இருக்குது, கம்ஃபர்ட் இருக்குது, ஷோல்டர் நெக் இருக்குது, பேக் அண்ட் வெஸ்ட் இருக்குது.
Auto fine. ம் ம் ம்
உங்களுக்கு 5 டைப்ஸ் இருக்குது. இதில் ஏர் ப்ரெஷர் இன்டென்சிட்டி எல்லாமே நீங்கள் அட்ஜஸ்டபிள் நாமளே யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். நம்ம நமக்கு என்ன தேவை அதை மேனுவலாக அதில் பண்ணிக்கலாம்.
நீங்கள் மேனுவலாக நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு ஏர் ப்ரெஷர் ஸ்பீடு வேணும், ப்ரெஷர் எவ்வளோ வேணும்னு நாமளே இது பண்ணிக்கலாம் சார்.
ம் சரி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேனுவலாக நீங்கள் டேரெக்டாகவும் மசாஜ் சூஸ் பண்ணி இது பண்ணலாம். நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு ஸ்ட்ரெச்சு போடுறீங்க, ஸ்ட்ரெச்சில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ரிலாக்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபுல் பாடி ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும்.
ம்.